Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் DELHI_TAMIL_PONNU. டெல்லியில் ஸ்கூல் ஹாலிடேஸுங்கிறதுனால என்னோட பையன் வீட்டிலே இருக்கான். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அம்மா எனக்கு இது பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா எனக்கு ஒரு brownie பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறா. ஸோ நானும் சரி பையன் கேட்டுக்கிட்டே இருக்கானே, சரி நம்ம பண்ணி கொடுக்கலாம், ஏன்னா இதுதான் டைம் சாப்பிட்றதுக்கு ஸ்கூல் ஹாலிடேஸுங்கிறதுனால சரி நம்ம இன்னைக்கு வந்து chocolate milk compound chocolate brownie தான் பண்ண போகிறோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மில்க் கம்பவுண்ட் சாக்லேட். இது வந்து 400 கிராம் தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஹாஃப் தான் பண்ண போகிறோம், 200 கிராம் தான் எடுக்க போகிறோம். இதை வச்சு தான் இன்னைக்கு நம்ம brownie பண்ண போகிறோம். ஸோ என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கப் அளவு பார்த்திங்கன்னா மைதா, 3/4 cup sugar, butter half cup, baking powder half teaspoon, அப்புறம் முட்டை 3, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம் சாக்லேட் எடுத்திருக்கேன். இதை நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் கப் அளவு பட்டர் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் நல்லா சேர்த்தாச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் பாயிலிங் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பாத்திரத்தில் தண்ணி வச்சாச்சு கேஸில். தண்ணி நல்லா சூடான உடனே இதை வந்து அதுக்குள்ளே வச்சு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும் பாருங்கள். நல்லா சாக்லேட்டும் அப்புறம் அந்த பட்டரும் பார்த்திங்கன்னா நல்லாவே மெல்ட் ஆகிடுச்சிங்க. இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் சூடாக இருக்கும். ஸோ இது கொஞ்சம் சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் தான் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுகர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்க, அதை இதில் சேர்க்கணும். ஸோ இப்போ நல்லா கொஞ்சம் சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் சுகரையும் சேர்த்துக்கலாங்க. சுகரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன் சுகர். ஸோ இந்த மாதிரி நம்ம கிரைண்ட் பண்ணி சுகர் தான் இதில் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் 3 முட்டை எடுத்து வச்சுருக்கலங்க, அந்த முட்டையும் இதுலேயே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ மூணையும் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா மிக்சிங் பண்ணணும். ஏன்னா முட்டை, அந்த சாக்லேட்டு, பட்டர் எல்லாமே மூணுமே நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அதனால் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இப்போ நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 கப் அளவு மைதா எடுத்துருக்கல, அதையும் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ், அப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த brownie வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட மறந்துட்டேன். ஸோ அதையும் இதுலேயே சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எக் பீட்டரில் வச்சு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா மைதா போட்டிருந்தால அது வந்து பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ இதில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியானது, சிம்பிளானது. பசங்களுக்கு அப்பப்போ வீட்டில் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் இந்த சுகருக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை, ஜாகரி பவுடர் இந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லது, அது இன்னும் ஹெல்த்தியானது. ஸோ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ப்ரௌனி பட்டர் எடுத்திருக்கேன். சாரி, அந்த பர்ச்மெண்ட் பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேக் டின்னில் வச்சுட்டேன். அதில் நல்லா பட்டர் தடவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த பேட்டர் எடுத்து இதில் நல்லா சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஹாஃபாக தான் நான் சேர்ப்பேன். ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா டார்க் கம்பவுண்ட் சாக்லேட்டை வந்து நல்லா கிரேட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் என்கிட்ட வந்து சாக்கோ சிப்ஸுமே இருக்குது. ஸோ அதையும் இதில் சேர்க்கணும். ஸோ அதனால் ஹாஃப் ஹாஃபாக சேர்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றியாச்சுங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கிரேட் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, சாக்லேட், டார்க் கம்பவுண்ட் சாக்லேட், அதையும் இதில் நல்லா சேர்த்துக்கலாம். எல்லா இடத்துலையுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணியும் போடலாம், இல்லைன்னா கிரேட் பண்ணி போடலாம். நான் வந்து கிரேட் பண்ணி தான் போட்டிருக்கேன். அப்புறம் சாக்கோ சிப்ஸுமே இருந்ததுங்க, அதையும் இதுலேயே நல்லா எல்லா இடத்துலையுமே சேர்த்தாச்சு, நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ மிச்சம் இருக்கிற இந்த பேட்டரியுமே சாக்லேட் பேட்டர் இதுலேயே ஊற்றிக்கலாங்க. எல்லா இடத்துலையுமே நல்லா இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மில்க் கம்பவுண்ட் சாக்லேட்டில் பண்ணால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சில்கி சாக்லேட் நம்ம டெய்ரி மில்க் சாக்லேட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இதுவும் இருக்கும். ஸோ மிச்சம் இருக்கிறது வந்து ஊற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அதே டார்க் கம்பவுண்ட் சாக்லேட் வந்து கிரேட் பண்ணி வச்சுல, அதையும் இதில் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம் அது மேலேயே. அப்புறம் சாக்கோ சிப்ஸுமே நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா சேர்த்தாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓவனில் 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 20 மினிட்ஸ் வச்சா போதுங்க. சூப்பரான நம்ம ப்ரௌனி கேக் ரெடி ஆயிருங்க. எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ இதை பேக் பண்ண வச்சிடலாம். சூப்பரான பார்த்திங்கன்னா ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வீட்டில் அப்பப்போ நம்ம பசங்களுக்கு பண்ணி கொடுத்தா நல்லாவே சாப்பிடுவாங்க. என்னோடய பையன் கேட்டால், ஸோ அவனுக்காக ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்களேன், எந்த இடத்துலையுமே எதுவுமே ஆகாமல் பாருங்கள், நல்லா சூப்பராக தெரியுது பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஈஸியான ப்ரௌனி ரெடி. பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்பாஞ்சியாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நீங்கள் பசங்களுக்கு வீட்டில் அடிக்கடி பண்ணி கொடுங்க. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உங்களுக்கு வரும். ஸோ மறக்காமல் பாருங்கள். பாய்.